Welcome to Tamil Health Tips. இரத்த சோகையை முழுமையாக குணப்படுத்தும் ஒரு அற்புதமான வைத்திய சிகிச்சை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரத்தம் இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள் மற்றும் இரத்த தட்டுகள் போன்ற பொருட்களை கொண்டுள்ளது. இதில் இருக்கும் இரத்த சிவப்பணுக்கள் புரோட்டீன் என்ற ஹீமோகுளோபினால் ஆனது. இது உடலில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துச் சென்று ஆக்சிஜனாக மாற்றம் செய்யப்பட்டு சுத்தமான இரத்தமாக மாற்றுகிறது. இரத்த வெள்ளை அணுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இரத்த தட்டுகள் இரத்தம் உறைவதற்கு பயன்படுகிறது. அதிகமான இரத்தப்போக்கு இருந்தால் இரத்தத்தை உறைய செய்து அதை தடுக்கிறது. இரத்த சிவப்பணுக்களில் இருக்கும் hemoglobin அளவு குறைந்தால் அதனால் anemia அல்லது இரத்த சோகை ஏற்படுகிறது. இந்த anemia வின் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா சோர்வு, தூக்கம், மூச்சு விடுவது குறைதல், வெளிறிய சருமம், தலைவலி, அதிகமான மாதவிடாய் இரத்தப்போக்கு போன்றவை இதற்கு அறிகுறிகளாக இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரியான நேரத்தில் சரி செய்யாவிட்டால் தீவிர உடல்நல பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு அற்புதமான இயற்கை வீட்டு வைத்திய முறை பற்றி இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மாதுளை பழம் juice ஒரு டம்ளர், எள்ளு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன். தேவையான அளவு எள்ளு பொடியை மாதுளம் ஜூஸில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஜூஸை தினமும் காலையில் காலை உணவிற்கு பின் இரண்டு மாதத்திற்கு குடித்து வந்தால் anemia விலிருந்து விடுபட முடியும். இந்த மாதுளை மற்றும் எள் பொருட்கள் அதிக அளவு இரும்புச்சத்து மற்றும் புரோட்டீன்களை கொண்டிருப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து hemoglobin அளவை அதிகரிக்கும். இதனுடன் இரும்புச்சத்து அதிகமான உணவுகளான கீரைகள், beetroot, மாமிசம் போன்றவற்றையும் சாப்பிட்டு வந்தால் விரைவில் நல்ல மாற்றத்தை காண முடியும். இந்த முறைகளுடன் உங்கள் hemoglobin அளவை அடிக்கடி பரிசோதித்து மருத்துவரின் ஆலோசனையையும் பெற்றுக்கொள்ளவும். இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உடனே இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.